ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துட்டதால தான் இந்த கருப்பசாமியின் அருள் பார்வை முழுவதுமாக உன்னை நோக்கி பட்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ எதிர்பார்க்கிற காரியங்களிலெல்லாம் வெற்றி உன்னை தேடி வந்து சேரப்போகுது. ஆம் என் செல்லமே, இப்போதே உனக்கு சவால் விட்டு சொல்றேன். இந்த கருப்பசாமியின் ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில எல்லா காரியங்களிலும் நீ வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கைக்கு தடையாக இருந்த அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான பிரச்சனைகளையெல்லாம் சிதறி அடிச்சு உனக்கு துணையாக இந்த கருப்பசாமி நான் இருக்க போறேன். என் கையில்தான் உனக்கான அருளும் ஆசீர்வாதமும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. நான் உன் கூட இருக்கும்போது இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கைய வெற்றி அடைய செய்ய வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு தாங்கிறத புரிஞ்சுக்கோ. இருட்டா இருக்கே, வாழ்க்கை இவ்வளவு மோசமா இருக்கேன்னு நினைக்காம நான் சொல்றபடி யோசி. அதாவது இரவு பொழுது வரும்போது இருள உன்னை ஆக்கிரமிக்கும் போதுதானே நட்சத்திரம் அழகாக ஜொலிப்பதை பார்த்து ரசிக்க முடியுது. அதே போலதான் வாழ்க்கை இருட்டாக இருக்கும்போதுதான் நான் உனக்கு விளக்காக வந்து உன் வாழ்க்கை ஜொலிக்கும்படியும் பிரகாசிக்கும்படியும் பல வெற்றிகளை கொடுப்பேன். இருளை போலதான் பிரச்சனைகளும். என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு கஷ்டம் வந்துருச்சுன்னு பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் குறை சொல்லாத. பிரச்சனைகள் வரும்போது தான் நீ அடுத்த முறை எப்போ செய்யணும், என்ன செய்யணும், எப்படி செய்யணும்னு அது உன் மனசை பக்குவப்படுத்தும். நல்லதோ கெட்டதோ என்ன நடந்தாலும் அதை ஏத்துக்கோன்னு நான் சொல்றது இப்போது உனக்கு புரிகிறதா என் தங்கமே? உன்னுடைய மன மகிழ்ச்சிக்காக என்னெல்லாம் நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டியோ அது அத்தனையும் இந்த கருப்பசாமி உனக்காக நடத்தி கொடுப்பேன். உன் பிரார்த்தனைகளை மட்டும் என்கிட்ட சொல்லிட்டு உன் மனசுல இருக்க எதிர்மறை எண்ணங்களையெல்லாம் சற்று ஒதுக்கி வை. யார் மேலேயாவது உனக்கு மன வருத்தம் இருந்துச்சுன்னா நீ உடனே அதை என்கிட்ட சொல்லிட்டீன்னா அவர்களுக்கு சார்பாக அவர்களுக்கும் மன மாற்றத்தை கொடுத்து அவர்களும் எந்த தவறும் செய்யாத அளவுக்கும் அவங்க செஞ்ச தப்புக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்கும்படியும் கூட என்னால் செய்ய முடியும். என்னுடைய துணை உன் மனசுல இருக்க அத்தனை வருத்தங்களையும் உனக்கு போக்குமென் செல்லமே. உனக்காக ஆறுதலாக பேசவும் உன் மேல அன்பு செலுத்தவும் இங்கு யாருமே இல்லை. ஆனா உன் குறைய சொல்லவும் குத்தி காட்டவும் யார் யாரோ வந்து பேசுறாங்களே நினைச்சு வருத்தப்படாத. இந்த கருப்பசாமி எனக்கு எதை எப்போ எப்படி செய்யணும்னு தெரியும். நீ யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம நான் உனக்கு துணையா ஆறுதலா இருப்பேன்ற நம்பிக்கையோட பொறுமையா விட்டு கொடுத்து போ.
கூடிய சீக்கிரம் உன் திறமைகளை ஏதாவது ஒரு விஷயத்துல வளர்த்துக்கிட்டு அதன் மூலமாக நீ வாழ்க்கையில வளர்ச்சி அடையும்படி நான் வழிகாட்டுறேன். அப்போது உன்னை தப்பா பேசினவங்கெல்லாம் தப்பு செஞ்சிட்டோம், தப்பா பேசிட்டோங்கிறத தானாகவே புரிந்து கொள்வார்கள். நீ யாருக்கும் பதிலடி கொடுக்க தேவையில்லை. உன் சார்பில் நான் அவங்களுக்கு உன் வாழ்க்கை மூலமாக பதிலடி கொடுப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் இந்த கருப்பசாமி உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு காட்சி கொடுத்து அருள் செய்யவும் ஆசீர்வதிக்கவும் தயாராக இருக்கேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ என்கிட்ட மனசார கேட்ட விஷயத்த கூடிய சீக்கிரம் நடத்தி கொடுத்துட்றேன். எந்த செயலை செய்தாலும் அதை சரியாக உன் திறமையை பயன்படுத்தி சிறப்பாக செய்யணுன்ற எண்ணத்தை வளர்த்துக்கோ. உன்கிட்ட காசு பணம் பொருள்னு இப்போ பெருசாக இல்லைனாலும் உன் திறமையின் மூலமாக அது எல்லாத்தையும் சம்பாதிச்சு வாழ்க்கையையும் ஜெயிக்க முடியும் என் செல்லமே. சில சமயங்களில் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத பல கஷ்டங்களும் துன்பங்களும் வரும்போது தனியாக உட்காந்து அழுது முடிச்சுட்டு அப்புறமா எந்திரிச்சு உனக்குள்ள தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு சரி பார்த்துக்கலான்னு வேலை செய்ய ஆரம்பிக்கிற பத்தியா? அப்படி தைரியத்தோட மறுபடியும் எழுந்து நிற்பவர்களையும் என்னை நம்பி வருபவர்களையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்னை பார்க்குற இந்த நிமிஷத்துல இருந்தே உன் துன்பங்கள் எல்லாம் பனியாக மறைந்து போகும். உன் மனசை சூழ்ந்திருக்கிற எல்லா கவலைகளையும் அகற்றி உன் வாழ்க்கை ஒளிரும்படி இந்த கருப்பசாமி நான் செய்ய போறேன். நீ எங்கே போனாலும் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி நீ நினைத்ததையெல்லாம் நிறைவேற்ற நான் தயாராக இருக்கேன். இருளை தகர்த்து எறிந்துட்டு என் மேலே நீ முழு நம்பிக்கையோடு இருந்தீன்னா நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு செயலும் பிற்காலத்தில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும்படி இந்த கருப்பசாமி செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே. என்னுடைய கருணையும் என்னுடைய அருள் பார்வையும் உன் மேலே இருக்கும்போது நீ எந்த காரியத்தை தொடங்கினாலும் நான் உனக்கு துணையாகவே இருப்பேன். இப்போது கூட என் பார்வை உன் மேலே பட்டதால தான் உனக்கான நல்ல நேரம் வந்துருச்சு. உனக்கான நல்ல நேரம் வந்ததால தான் என் பார்வை உன் மேலே பட்டுடுச்சு. எது எப்படி இருந்தாலும் நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறதான் போற. சந்தேகங்களையும் சங்கடங்களையும் நீக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனக்கவலைகள் அனைத்தும் இனி பஞ்சாய் பறந்து போகும். எந்த தடையும் தடங்களும் இல்லாம நீ நினைச்ச விஷயங்கள்ல உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே.